திருப்பத்தூர் அருகே நிதி உதவி பெறும் பள்ளி மாணவர் விடுதியில் தங்கி படித்து வந்த பதினோராம் வகுப்பு மாணவன் மர்ம மரணம். இரண்டு நாள் போராட்டத்திற்கு பிறகு வீடு வந்தடைந்த மாணவரின் உடல். உடலை தங்களுடைய சொந்த நிலத்தில் அடக்கம் செய்யும் பணிகள் தீவிரம். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த கொத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த சின்னத்தம்பி, இவரது மகன் முகிலன். இவர் திருப்பத்தூர் பகுதியில் உள்ள அரசு நிதி உதவி பெறும் டொமினிக் சாவியோ மேல்நிலைப் பள்ளியில் மாணவர் விடுதியில் தங்கி பதினோராம் வகுப்பு படித்து வந்தார். இந்நிலையில் மாணவன் காணாமல் போனதாக பள்ளி நிர்வாகம் பெற்றோர்களிடம் கூறிய நிலையில் அதிர்ந்து போன பெற்றோர்கள் எனது மகனை காணவில்லை என திருப்பத்தூர் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் இரண்டு நாட்களாக தனிப்படை அமைத்த போலீசார் தேடி வந்த நிலையில் நேற்று முன்தினம் அதே பள்ளியில் உள்ள மூடப்பட்டிருந்த கிணற்றில் மாணவன் சடலமாக மீட்கப்பட்டார். இதனை அறிந்த பெற்றோர்கள் கத்தி கதறி அழுதனர். பள்ளியில் உள்ள கிணற்றின் முகப்பு இரும்பு கம்பியில் பூட்டப்பட்டிருந்த நிலையில் எவ்வாறு அந்த கிணற்றில் விழுந்தான் என பெற்றோர் கேள்வியும் எழுப்பினர். இந்த நிலையில் பள்ளியை மூட வேண்டும், மேலும் ஃபாதரை கைது செய்ய வேண்டும், தனது மகன் சாவிற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி பல்வேறு கட்சிகளுடன் இணைந்து சாலை மறியல் மற்றும் திருப்பத்தூர் நகர காவல் நிலையம் முற்றுகை என பல்வேறு போராட்டங்களை நடத்தினர். நீண்ட நேரம் போராட்டத்திற்கு பிறகு போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதன் பேரில் மாணவன் முகிலனுடைய உடலை பிரேத பரிசோதனை செய்ய அனுமதித்தனர். மேலும் பாதிரியாரை கைது செய்து பள்ளிக்கு சீல் வைக்க வேண்டும் என்று கூறி இரண்டு நாட்களாக போராட்டத்தில் உறவினர்கள் ஈடுபட்டு வந்ததால் டிஐஜி மற்றும் எஸ்பி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதன் காரணமாக இன்று உடலை வாங்க சம்மதம் தெரிவித்துள்ளனர். பின்னர் பெற்றோர்கள் முகிலன் உடலை பெற்றனர். போலீசார் பாதுகாப்புடன் சொந்த ஊரான கொத்தூர் பகுதிக்கு எடுத்துச் சென்றனர். பின்னர் வீடு வந்தடைந்த முகிலனின் உடலைக் கண்டு உறவினர்கள் கதறி அழுதனர். அதனைத் தொடர்ந்து தங்களுடைய சொந்த நிலத்திலேயே முகிலனின் உடலை அடக்கம் செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றது. இன்று மதியம் மூன்று மணியளவில் முகிலனின் உடல் அடக்கம் செய்யப்படும் இடம் பெற்றோர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று நாட்களாக பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு உறவினர்கள் உடலை பெற்றுக் கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.